ராஜா சாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கும் போது நான் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் கேட்டப்போ நான் சொன்னேன், பிறந்திருப்பேன் இறந்திருப்பேன் வாழ்ந்திருக்க மாட்டேன் இசைஞானி இளையராஜா இல்லை என்றால்னு. ஏன்னா என் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு இன்சிடெண்ட்டுக்கும் அவர் பாடல் தான். அவர் வந்து அதான் சொன்னல, வாழ்வியலோட கலந்த ஒரு மனிதர். என்னுடைய மனசில் வந்து ஒரு பெரிய ஒரு இறுக்கம் இருக்குது, கவலை இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படின்னா அவருடைய பாடல் கேட்கும்போது அப்படியே மாறுது. ஒரு டாக்டர் கேட்டு, டாக்டர் அவர் மாத்திரையாக கொடுத்தார் இல்லையே, பாட்டு கொடுத்தார். அந்த பாட்டை கேட்கும் போதே எனக்கு அப்படியே அப்படியே மனசெல்லாம் மாறுது. அப்படியே டோட்டலாக மைண்டு மாறிட்டுல, சரி விடு அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் வருது. ராஜா சார் வந்து எப்படின்னா ஒரு விஷயத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இவர் ஒரு விஷயத்தை ரீப்ரொடியூஸ் பண்ணுவார். அந்த ரீப்ரொடியூஸ் பண்ணுறது இன்னும் ஒரு படி மேலாக. ரெண்டாவது என்னென்னா நம்முடைய மக்களுக்கு தகுந்த மாதிரி அது வந்து நமக்காகவே செட்டான மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். கலைஞர் அவர்கள் வந்து ஒரு விழாவில் வந்து இன்று முதல் அவர் இசை ஞானி என்று அழைக்கிறேன் அப்படின்னார். அது உண்மையிலே பயங்கர சிறந்த பேர். அவர் ஞானி தான். ஒரு ஞானி என்றால் என்ன அப்படின்னா உருவாக்குபவர்கள், ஒரு பெரிய சிந்தனை உள்ளவர்கள். அவர் உண்மையிலே இசையில் வந்து ஒரு மிகப்பெரிய தாட் உள்ளவர். இப்போ கூட நிறைய பேர் அது டிஷர்ட்டில் கூட போட்டிருக்காங்க, இசை இளையராஜா அப்படிங்கிறது ஒரு டிஷர்ட்டில் ஒரு டிசைன். அது இசை இளையராஜா, இசை இசைஞானி இளையராஜா. ஒரு தடவை பார்த்திபன் சார் போட்டிருந்தார் ஒரு படத்துக்கு, இசை அலைஸ் இளையராஜா அப்படின்னு போட்டார். இசைக்கே இன்னொரு பெயர் இளையராஜா தான் அப்படின்னு. விஜயகாந்த் சாருக்கு சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா இந்த பாட்டு போட்டிருக்காரு. அந்த பாட்டு போட்டார். அப்புறம் அந்த படத்துலேயும் வந்து ஒரு யங் ஜோடி ஒருத்தன் வராங்க. யங் ஜோடிக்கு ஒரு பாட்டு போடணும். பல்லவி ஆரம்பிக்கிறாரு, பாராமல் பார்த்த நெஞ்சம் ஜம் சஜம் ஜம் ஜம் சஜம் ஜம் அப்படின்னா ஃபுல்லாக அடி வெஸ்டர்ன் அதில் போகுது. மியூசிக் வந்துட்டே இருக்கும்போது டப்புன்னு சரணத்துலேருந்து அது ஃபோக்காக கன்வெர்ட் ஆகுது. தன்ன தன்ன இது அது மாதிரி இருக்கேன் அப்படின்னு பார்த்தா சிந்திய வெண்மணியோட பல்லவியும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கேன்னா இது ரெண்டும் ஒரு ஜானரில் இருக்குது. இது மாதிரி பல பாடல்கள் கேட்கும்போது ஆச்சரியமாகவே இருக்கும். விஜயகாந்த் சாருக்கு அம்மன் கோயில் கிழக்காலை, அம்மன் கோயில் கிழக்காலையில் வந்து பாட்டு விஜயகாந்த் சார் கொடுக்குறாரு. சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே ஓஞ்சோடி, இந்த பாட்டு போகுது. தன்னான தன்னான அப்படி பாட்டு போகுது. பாட்டு போகும்போது இல்லை அருமையாக இருக்கு. ரஜினி சாருக்கு குரு சிஷ்யன் ஒரு பாட்டு கேட்குறாரு. ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இந்த சின்ன புத்தி உனக்கு எதுக்கு அப்படின்னு. ரெண்டும் சிமிலரான டியூனு. ஒன்று விஜயகாந்த் சாருக்கும் ஒன்று ரஜினி சாருக்கு. ரெண்டு பேருக்கும் அந்த ஃபேன்ஸுடைய மென்டாலிட்டி இருக்கும்ல, அதை ஈக்குவல் பண்ணுறாரு. ரெண்டு பேரையும் சந்தோஷப்படுத்துறாரு. இன்னைக்கு ராஜா சாரை வந்து கொண்டாட மாட்டேங்கிறாங்க. ஒரு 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 காலகட்டத்தில் வந்து அந்த மனிதர் இருக்கும் பொழுதே கொண்டாடணும். அவங்க இருக்கும்போதே அதை கொண்டாடணும். ஆனால் கொண்டாட மாட்டேங்கிறாங்க.
ஓ, நீங்க வந்துட்டு இளையராஜா அவர்களுடைய மிகப்பெரிய ரசிகர் அப்படின்றதுனால உங்ககிட்ட நான் அந்த கேள்வி கேட்கிறேன். இளையராஜாக்கு இசைஞானி இளையராஜா அப்படின்னு பேர் வந்ததுக்கான காரணம் என்ன? யார் அந்த பேரை வச்சா அப்படின்றத சொல்லுங்க.
இசைஞானி இளையராஜா அப்படின்னு பேர் வச்சது வந்து, இசை ஞானின்னு வச்சது வந்து இவர் தான், கலைஞர் அவர்கள் தான். கலைஞர் அவர்கள் வந்து ஒரு விழாவில் வந்து இன்று முதல் அவர் இசை ஞானி என்று அழைக்கிறேன் அப்படின்னாரு. அது உண்மையிலே பயங்கர சிறந்த பேர். அது அவர் ஞானி தான். ஒரு ஞானி என்றால் என்ன அப்படின்னா, உருவாக்குபவர்கள், ஒரு பெரிய சிந்தனை உள்ளவர்கள். அவர் உண்மையிலே இசையில் வந்து ஒரு மிகப்பெரிய தாட் உள்ளவர். அவர் வந்து நிறைய இடத்துல ஒரு ஸ்டேஜில் சொல்கிறாரு, நான் சிறு வயதில் இருக்கும்போது தேவதாசன் ஒரு படம் பார்த்தேன், அந்த படத்துலேருந்து ஒரு பாடல் கேட்டேன், அதனுடைய பிரதிபலிப்பாக அதில் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி நான் ஒரு பாட்டு பண்ணேன் அப்படின்னார். பல பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த இசையில் வந்து காப்பி அடிக்கிறது, அந்த மியூசிக் அப்படியே காப்பி அடிச்சிட்டாங்க, இந்த மியூசிக். அவர் வந்து ராஜா சார் அப்படி கிடையாது. ராஜா சார் வந்து எப்படின்னா, ஒரு விஷயத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இவர் ஒரு விஷயத்தை ரீப்ரொடியூஸ் பண்ணுவார். அந்த ரீப்ரொடியூஸ் பண்ணுறது இன்னும் ஒரு படி மேலாக. ரெண்டாவது என்னென்னா, நம்முடைய மக்களுக்கு தகுந்த மாதிரி அது வந்து நமக்காகவே செட் ஆன மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். அதுலேயும் வந்து எனக்கு அந்த இசைஞானின்னு சொல்லும்போது முன்னாடிலாம் சொல்லுவாங்க, இப்போ கூட நிறைய பேர் அது டிஷர்ட்டில் கூட போட்டிருக்காங்க, இசை இளையராஜா அப்படிங்கிறது ஒரு டிஷர்ட்டில் ஒரு டிசைன், அது இசை இளையராஜான்னு, இசைஞானி இளையராஜா. அப்புறம் ஒரு தடவை பார்த்திபன் சார் போட்டிருந்தார் ஒரு படத்துக்கு, இசை அலைஸ் இளையராஜா அப்படின்னு போட்டார். இசைக்கே இன்னொரு பெயர் இளையராஜா தான் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அவருக்கு எத்தனையோ பட்டங்கள் கொடுத்தாலும் இல்லை, இசைஞானி அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு பட்டம், ஒரு அழகான பட்டம், அருமையான பட்டம் அது. ஸோ இது வந்து ஏற்கனவே அவர் வந்து மேஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் அவர். அது முன்னாடி, இதுக்கு முன்னாடி போனப்போ 90களில் லேட் எயிட்டிஸில் நினைக்கிறேன், லேட் எயிட்டிஸில் அவர் போனப்போ இந்த மாதிரி போய் லண்டன் போயிட்டு இந்த மாதிரி சிம்பனிக்கு அங்கெல்லாம் இது கொடுத்தப்போ நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்தப்போ அப்போது ஒரு பெரிய இது பண்ணியிருக்காரு. அது மக்களுக்கு தெரியல. ஏன் தெரியலன்னா மீடியா இல்லை, அதை படம் பிடிச்சு காமிக்கிறதுக்கு இங்கே இல்லை.
ம்.
அப்பயே அவர் வந்து அவர் கண்ணில் தண்ணீர் வந்திருக்கு. அவர் அதை சொன்னார், எனக்கு அப்படியே அதை கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அப்படின்னார். இவர் எழுதின நோட்ஸை அங்கே வாசிக்கிறாங்க அப்படிங்கிறது அது பெரிய அங்கீகாரம் இல்லை, அந்த அங்கீகாரம் இருக்குது.
ஆமா.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாமேதை அவர். அதாவது என்னென்னா, இன்னைக்கு ராஜா சாரை வந்து கொண்டாட மாட்டேங்கிறாங்க. ஒரு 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 காலகட்டத்தில் வந்து அந்த மனிதர் இருக்கும் பொழுதே கொண்டாடணும், அவங்க இருக்கும்போதே அதை கொண்டாடணும்.
ம்.
ஆனால் கொண்டாட மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பேர் கொண்டாட, ஒரு சில பேர் வந்து இப்போ ஏன் இதை கொண்டாட மாட்டேங்கிறான்னு சொல்கிறேன்னா, இவ்வளோ தூரம் சிம்பனி பண்ணிட்டு வந்திருக்காரு. ஏதோ ஒரு கேள்வியில் திடீர்னு வந்து கேள்வி கேட்டு ஏதோ ஒரு திடீர்னு நம்ம சோஷியல் மீடியாவில் வைரலாக போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, லிடியன் நாதஸ்வரம்னு ஒருத்தர் வந்து அவர் ஒரு பியானோ பிளேயரு, அவர் வந்து வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் பிளேயர்னு சொல்லி அவார்டு வாங்கியிருக்காரு.
ம்.
அவர் வந்து இளையராஜாவுக்கு சிம்பனி எழுதி கொடுத்தாரா அப்படின்னு ஒரு விஷயம். அது வந்து எனக்கு ஹர்ட்டிங்காக இருந்தது.
ஆமா.
அதாவது 40-50 வருடங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட நான் சொல்கிறது இன்னும் சொல்லப்போனால் ஒரு 60 வருடங்களுக்கு அவர் வந்து தன்னுடைய அண்ணன் பாவலர் ஐயாவோட இருந்தப்பிலிருந்து இசை அப்படிங்கிறத தன்னுடைய உள்ள கலந்து ஒரு விஷயத்தை யோசித்து, வெறும் ஜனரஞ்சகமான இசை மட்டும் இல்லை, நான் இப்படிப்பட்ட இசையும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் அவர் அந்த காலத்துலேருந்து யோசித்து பண்ண ஒரு விஷயம்.
ம்.
அது ஒரு டாக்டரேட் டிகிரி வாங்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய டாக்டரேட், ஒரு உருவாக்குதல். அப்போ இது வரைக்கும் இருந்ததெல்லாம் ஜனரஞ்சகமான இசை உங்களுக்கு கொடுத்தேன், கண்டெம்பரரி மியூசிக் இதெல்லாம் கேட்டீங்க, எல்லாம் பண்ணீங்க. அது உருவாக்குதல்னு இருந்த ஒரு விஷயத்தை ஒருத்தர் பண்ணிட்டு வந்திருக்காரும் போது பாராட்டணும், கொண்டாடணும். அப்போ போய் சர்ச்சைக்குரிய விஷயமா ஏதாவது ஒன்று கேட்கணுங்கிறதுக்காக போய் இல்லை இது அவர் தான் எழுதி கொடுத்ததாமே அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக கேட்டக்கூடாது.
ஆமா.
அவர் வந்து ஒரு சிறந்த லிடியன் நாதஸ்வரமும் இப்போ தற்போது மியூசிக்லாம் பண்ணுறாரு. அவர் வந்து விரைவில் நானும் சிம்பனி பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ராஜா சார் அதை வரவேற்கிறாரு. எல்லாரும் பண்ணணும், நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து பண்ணணும், அதுதான் ஆசை. நான் அதுக்கு முன்னோடியாக அவர் போய் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்போ எல்லாரையும் ஒரு வாழ்த்துறாரு. அவருக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு கிளாஸ் எல்லாம் எடுத்திருக்காரு. இப்போ ஒரு மாணவனாக போய் சேர்ந்துருக்காரு. இவங்க கேட்குற கேள்வியிலே அந்த மாதிரி கேட்குறதுங்கிறது ரொம்ப தப்பாக இருந்தது. அது எனக்கு ஒரு மாதிரி மன நெருடலாக இருந்தது. ஒரு ஃபேனாக நான் நினச்சி வருத்தப்பட்டேன், ஏன் அப்படி போய் ஒரு கேள்வி கேட்குறாங்க.
கரெக்டா ஃபேமஸ், அதனால அவர் புகழ் தான் வந்து சேரணுமே தவிர்த்து அந்த இடத்துல இந்த மாதிரியான கேள்விகள் கொடுத்து அவரை வருத்தப்படுற அளவுக்கு பண்ணிருக்க.
அது பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய உணர்வு.
ஆமா. ம்.
அதுதான் வந்து நான் எப்பவுமே ஃபீல் பண்ணுறது. நம்ம ஊரில் வந்து அதை ஏதாவது ஒன்று கேட்கணுமேங்கிறதுக்காக பண்ணுறது.
கேட்டு.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து ராஜா சாரை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து முன்னாடி இருந்தது. நான் வந்து ரேடியோவில் ஒர்க் பண்ணப்போ அப்போ நான் வந்து அவருடைய இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக ஒரு தடவை போயிருந்தேன்.
ம்.
அப்போ போயிருந்தப்போ அப்போ அந்த பிரசாத் லேபில் வந்து ஒரு உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும்போது நான் வந்து மைக்கு பிடிச்சிட்ருக்கேன். நான், மிர்ச்சி சிவா, செந்தில் அவங்க எல்லாரும் போயிருக்கோம். போனப்போ அவர்கிட்ட கேள்விகள்லாம் கேட்டுட்ருக்காங்க, இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்கோம். அவர் வந்து எங்கிட்ட ஆதவன் அந்த கேசட் எடு அப்படின்னாரு. அங்கே வந்து ஒரு விஷயம் அடுக்கி வச்சுருந்தார். என்னன்னு பார்த்தா ஒரு 900 கேசட்ஸ் இருக்கும். அந்த கேசட்டில் ஒரு கேசட் எடுத்துகிட்டு ஐயா அப்படின்னு அதை ஒரு டேப் ரெக்கார்டர் வச்சு அதை போட்டு காமிச்சார். ஒரு 13 12 பாட்டு இருக்குது அதில். அந்த 12 பாட்டில் ஒரு பாட்டுக்கும் இன்னொரு பாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா வெவ்வேறு படம், வெவ்வேறு லாங்குவேஜ்லாம் இருக்குது. அவர் சொன்னார், இதெல்லாம் ஒரே நாளில் ரெக்கார்ட் பண்ண பாட்டு. அந்த ஒரு நாளில் ரெக்கார்ட் பண்ணதெல்லாம் அவர் வச்சுருக்காரு. நான் சொன்னேன், ஒரு தாட் ப்ராசஸில் ஒருத்தருக்கு இன்னைக்கு ஒரு சிந்தனை வருது அப்படின்னா உடனடியாக வேறு சிந்தனையை ஒன்று மாற்றணும் அப்படிங்கிறதே கஷ்டம்.
ம். கஷ்டம்.
ஆனால் அவர் வந்து ஒரு நாளைக்கு இத்தனை பாட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கிற போது நான் யோசித்து பார்த்தேன், ஐயோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜானரு, ஒவ்வொன்றும் வேறு வேறு படங்களுக்கு எப்படி சார் அது அப்படின்னப்போ தான் அவர் சொன்னார், அதுதான் என் வேலை. அப்போ சொன்னார், ஒரு வருஷத்துக்கு எத்தனை வாரம் இருக்குன்னா 50, 52, 56 வாரம் இருக்கும் சார் அப்படின்னா. நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாரத்தை மிஞ்சுற அளவுக்கு படம் போட்டிருக்கேன்னாரு. ஒரு வாரத்துக்கு ஒரு படம் கூட கால்குலேட் பண்ண முடியாது.
ம்.
56, 54, 54 வாரம் இருக்குன்னா அவர் 58 படமாக 60 படம் கண்டு போட்டிருக்காரு. ஸோ அப்போ சொல்கிறார் அவர், அந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. அப்போ அது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு.
அதே மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து அந்த இது சொல்லுவாங்க, ராஜா சார்கிட்ட போகும்போது அரை மணி நேரத்தில் எனக்கு 5 சாங் கொடுத்துட்டாரு, ஆஃப் அன் ஹவரில் எனக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னப்போ அது ராஜா சார், சார் அந்த ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் 5 பாட்டு கொடுத்தீங்களாமே அப்படி.
ம்.
அப்போ நான் அப்போ ராஜா சார் சொல்கிறாரு, அது எல்லாம் தெரிஞ்ச சுச்சுவேஷன் தான். ஒரு ஹீரோயின் இன்ட்ரொடக்ஷன், ஹீரோயினை வந்து ஹீரோ இம்ப்ரெஸ் பண்ணணும், 2 பேரும் காதல் வயப்படுறாங்க, அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு டூயட்டு, அப்புறம் பிரிவினை ஏற்படுது, அப்புறம் ஒரு கிளைமேக்ஸ், இது மாதிரி தெரிஞ்ச சுச்சுவேஷன் தான். அது ஆல்ரெடி நான் பண்ணது அப்படின்னாரு. அப்போ தான் நான் யோசிச்சேன், ஆமாம்ல அது ஆல்ரெடி பண்ணது. அப்போ அதில் உள்ள வெரைட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
ஆமா.
ஒரு அப்போ நான் அப்புறம் என்ன பண்ணேன்னா, இவர் இப்படி சொன்னப்போ சில பாடல்லாம் கேட்குறேன், கேட்கும்போதே இது ரெண்டும் ஒரே படம், ஆனால் இது இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னப்போ நானாக யோசிக்கிறேன், எப்படி நான் எனக்குள்ளே தோணுது ஒருவேளை இது இப்படி இருக்குமோ அப்படின்னு. பூந்தோட்ட காவல்காரன்னு ஒரு படத்தில் வந்து ஒரு பாட்டு போட்டிருக்காரு விஜயகாந்த் சாருக்கு, சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, இந்த பாட்டு போட்டிருக்காரு. அந்த பாட்டு போட்டார். அப்புறம் அந்த படத்துலேயும் வந்து ஒரு யங் ஜோடி ஒருத்தன் வராங்க, விஜயகாந்தும் ராதிகாவும் வந்து வயசான கேரக்டருக்கு மாறுறாங்க. மாறும்போது இந்த யங் ஜோடி வந்து காதல் ஜோடி, அவங்கள வந்து சேர்த்து வைக்கிறேன், எப்படியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு கதை வருது. யங் ஜோடிக்கு ஒரு பாட்டு போடணும். ஸோ என்னென்னா, சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாஜின்னு பாட்டு போட்டார். சார் இதுக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் சாங் மாதிரி வேணும், ஒருவேளை இப்படி கேட்டிருப்பாங்களோ, செந்தில்நாதன் சார் தான் அதுக்கு டேரக்டரு, ஒரு வெஸ்டர்ன் சாங் வேணும் சார், 2 பேரும் யங் ஜோடி, அதனால் அந்த மாதிரி இருக்கணும் சார் அப்படின்னா இவர் பல்லவி ஆரம்பிக்கிறாரு, பாராமல் பார்த்த நெஞ்சம் ஜம் சஜம் ஜம் ஜம் சஜம் ஜம் அப்படின்னா ஃபுல்லாக வெஸ்டர்ன் அதில் போகுது. மியூசிக் வந்துகிட்டே இருக்கும்போது டப்புன்னு சரணத்துலேருந்து அது ஃபோக்காக கன்வெர்ட் ஆகுது. கன்வெர்ட் ஆகும்போது எப்படி ஆகுதுன்னா, தன்ன தன்ன இது அது மாதிரி இருக்கேன் அப்படின்னு பார்த்தா சிந்திய வெண்மணியோட பல்லவியும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கேன்னா இது ரெண்டும் ஒரு ஜானரில் இருக்குது. இப்போ யோசித்தேன், ஒரே பாட்டில் அந்த பல்லவி மட்டும் மாற்றிட்டு இப்படி போட்டுக்கலாம், அதில் அந்த டியூனில் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரோ, இப்படி பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிறது ஒவ்வொரு தடவையும் இல்லை. இது மாதிரி பல பாடல்கள் கேட்கும்போது ஆச்சரியமாகவே இருக்கும். சார் இது ஒருவேளை அங்கே பண்ணும்போது இதை யோசிச்சிருப்பாரோ. ஒரு பாடல் இதெல்லாம் வந்து ஒரு ஃபேனை நான் என்ஜாய் பண்ணது. விஜயகாந்த் சாருக்கு ஒரு படம், ரஜினி சாருக்கு ஒரு படம். விஜயகாந்த் சாருக்கு அம்மன் கோயில் கிழக்காலே, அம்மன் கோயில் கிழக்காலையில் வந்து பாட்டு விஜயகாந்த் சார் கொடுக்குறாரு. சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே ஓஞ்சோடி, இந்த பாட்டு போகுது. தன்னான அப்படி பாட்டு போகுது. பாட்டு போகும்போது இல்லை அருமையாக இருக்கு. ரஜினி சாருக்கு குரு சிஷ்யன் ஒரு பாட்டு கேட்குறாரு, ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இந்த சின்ன புத்தி உனக்கு எதுக்கு அப்படின்னு. ரெண்டும் பார்த்தா ரெண்டும் சிமிலரான டியூனு. ஒன்று விஜயகாந்த் சாருக்கும் ஒன்று ரஜினி சாருக்கு. எனக்கு என்ன ஒரு ஆனந்தம்னா, அவர் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. எனக்கு ரஜினி சாரையும் பிடிக்குது, விஜயகாந்த் சாரையும் பிடிக்குது. ரெண்டு பேர் படம் பார்க்கும்போது விஜயகாந்த் ஃபேன்ஸும் பாத்தியா எங்கள் தலைவருக்கு எப்படி பாட்டு இருக்குன்னு, ரஜினி ஃபேன்ஸ் பாத்தியா எங்கள் தலைவருக்கு எப்படி பாட்டு இருக்குன்னு, ரெண்டு பேருக்கும் அந்த ஃபேன்ஸுடைய மென்டாலிட்டி இருக்கும்ல, அதை ஈக்குவல் பண்ணுறாரு. ரெண்டு பேரையும் சந்தோஷப்படுத்துறாரு. வேற மாதிரி எங்களுக்கு பார்த்தியா வேற மாதிரி ஒரு பாட்டு கொடுத்துருக்காருங்க மாதிரி கூட இல்லாமல் ரெண்டு பேரும் இது மாதிரி ஒரு நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்காரு. ஒரு பாட்டு ரெண்டு பேருக்கு கொடுக்கும்போதே அது எஸ்பிபி சார் பாடுறாரு, இது மனோ சார் பாடுறாரு. The difference
ஆனா அந்த ரெண்டு பாத்திரையுமே எவ்வளவு நேரம் வேணா கேட்கலாம்.
ரெண்டு பாட்டுமே கேட்கலாம். அது கேட்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
ஆமா,
இது வந்து நான் உணர்ந்த ஒரு விஷயம். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நான் ஒரு பாடல் கேட்கும்போது ஒரு ஒரு மேடையில் அப்புறம் நான் சொன்னேன், ராஜா சாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கும் போது நான் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் கேட்டப்போ நான் சொன்னேன், பிறந்திருப்பேன் இறந்திருப்பேன் வாழ்ந்திருக்க மாட்டேன் இசைஞானி இளையராஜா இல்லை என்றால்னு. ஏன்னா என் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு இன்சிடெண்ட்டுக்கும் அவர் பாடல் தான். நம்முடைய சோகமாக இருந்தால் நம்ம நட்பு, சே என்னடா ஃப்ரெண்டு இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கும்போது நட்புன்னு நட்புக்கு ஒரு பாடல். என் ஃப்ரெண்டை பற்றி ஒன்று தெரியுமா அப்படின்னா அதுக்கு ஒரு பாடல். காதல் எப்படி காதல் வந்துருச்சு, நமக்கு ஒரு பொண்ணு மேலே லவ் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பாடல். எதுவாக இருந்தாலும் அவர் தான். அவர் வந்து அதான் சொன்னல, வாழ்க்கையோட கலந்த ஒரு மனிதர், வாழ்வியலோட கலந்த ஒரு மனிதர். இசைஞானி இளையராஜா என்பவர் எனக்கு வந்து நிகழ்காலத்தில் கிடைச்ச ஒரு கடவுள், எனக்கு கண்ணுக்கு தெரிந்த ஒரு கடவுள். அவருடைய இசை தான் என்னை மாற்றுது. என்னுடைய மனசில் வந்து ஒரு பெரிய ஒரு இறுக்கம் இருக்குது, கவலை இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படின்னா அவருடைய பாடல் கேட்கும்போது அப்படியே மாறுது. ஒரு டாக்டர் கிட்ட, டாக்டர் அவர் மாத்திரையாக கொடுத்தார் இல்லையே, பாட்டு கொடுத்தார். அந்த பாட்டை கேட்கும் போதே எனக்கு அப்படியே அப்படியே மனசெல்லாம் மாறுது. அப்படியே டோட்டலாக மைண்டு மாறிட்டுல, சரி விட அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் வருது. ஸோ இது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம். இது எல்லா ஊர்லேயும் அந்த மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காரான்னா தெரியாது. ஆனால் தமிழ் சினிமாவில், தமிழ்நாட்டில், எங்கள் ஊரில், எங்கள் சென்னையில் இசைஞானி இளையராஜான்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய பாடல் வந்து அப்படி ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்தது அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க விஷயம்.
இங்க நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்க, நிறைய அவார்ட்ஸ்லாம் அவரோட வாங்குறாங்க. பட் காலங்காலமா இருக்க இந்த சிம்பனி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏசியாவிலே முதல் முறையா இளையராஜா அவர்கள் தான் போயிட்டு அதை பண்ணிட்டு வராரு. ஏன் மத்த மியூசிக் டைரக்டரால அதை பண்ண முடியல?
மற்ற மியூசிக் டைரக்டர் பண்ண முடியலங்கிறது கிடையாது. அதாவது என்னென்னா, இப்போது இவர் வந்து ஒரு முன்னோடி. மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு இப்போ வந்து எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிருக்கோம், நம்மளும் இந்த மாதிரி ஒரு சிம்பனி பண்ணணுங்கிறது தோண ஆரம்பிச்சிருக்கோம். விரைவில், அதாவது என்னென்னா, இன்னும் பல மியூசிக் டைரக்டர்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இவர் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காரு இல்லையா, இவர் தான் நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. சிம்பனி வந்து பண்ணணும் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஒரு உயரத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்காரு. இப்போ அந்த உயரத்தை தொடர்றதுக்கு மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே ரெடி ஆவாங்க. இப்போ அது கம்பேர் பண்ணி சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோயில் இருக்குது, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, பழனி இருக்குது அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஏன் அது தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி இந்த கோயில் இல்லைன்னு நம்ம கேட்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் அதுக்கு ஒரு தனி சிறப்பு. அப்போது அது ஏன்னா ஆண்டுகள் பழமை வாய்ந்தது, கட்டுமான பணி வந்து மிக சிறப்பானது அப்படின்வாங்க. அந்த மாதிரி ராஜா சாருடைய கம்போசிஷன் வந்து மிக சிறப்பானது, அவருடைய அனுபவம் ஜாஸ்தி, அவருடைய ஈடுபாடு ஜாஸ்தி. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்து வர்றவங்க வந்து இனிமேல் அதே மாதிரி அனுபவங்களும் ஈடுபாடும் வச்சு நாமளும் சில விஷயத்தை கற்றுக்கணும்னு முயற்சி செய்வாங்க, அடுத்தடுத்து பண்ணுவாங்க. அது இப்போயே போய் ஏன் வந்து மியூசிக் டைரக்டர் பண்ணலன்னு நம்ம சர்ச்சைக்குரிய கேள்வியாக நம்மளே வந்து கேட்கக்கூடாது அது. ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து நானே சொல்லிட்டு இந்த மாதிரி சர்ச்சையாக வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்குது. இசை புயல் ar rahman எடுத்துக்கிட்டோம்னா அவர் ஒரு ஸ்டாண்டர்ட் லோன். ஒரு மியூசிக் டைரக்டரில் வந்து அதுக்கப்புறம் வந்தவங்களை uvan shankar raja எடுத்தோன்னா அவர் ஒரு ஸ்டாண்டர்ட் லோன். ஸோ அவங்கவுங்க ஒரு ஸ்டாண்டர்ட் லோன், அவங்கவுங்களுக்கு ஒரு தனி ட்ரெண்ட் இருக்குது. அவங்க they will make their own achievement at one particular time. அவங்களுக்குன்னு ஒரு காலம் வரும், நேரம் வரும், அது பண்ணுவாங்க. ஒருத்தர் பண்ண விஷயத்தை இன்னொருத்தர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் இப்போ இருக்கிறது எல்லாமே டைம் டியூரேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் உருவாக்குனாவே அது கொஞ்ச நாளைக்கு தான் வருது, கேரண்டிலாம் கொஞ்ச நாள் தான், அது லாங் ஸ்டாண்டிங்காக வருமாங்கிறது கிடையாது. அது மாதிரி ராஜா சார் இது பாட்டு வந்து அப்போ உருவாக்கப்பட்டது, ரொம்ப ஆத்மார்த்தமாக உருவாக்கப்பட்டது. அதனால் அப்போ உருவாக்குனது மட்டும் இல்லை, இப்போ உருவாக்குறதும் இன்னும் 40-50 வருஷத்துக்கு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் இன்றைக்கும் ஏதாவது ஒரு பழைய பாட்டில் வந்து இப்போது ஃபாஸ்ட் பீட் சாங் ஏதாவது ஒன்று குத்து பாடலே வச்சுக்கோங்களேன், எந்த பாட்டை வேணாலும் நீங்கள் உங்கள் ஏர்பாடில் போட்டு சும்மா கேளுங்க, இல்லை ஸ்பீக்கரில் வச்சு கேளுங்க, எதில் வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு சின்னதாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் கூட வராது. யாருமே வந்து இல்லை ஏன் பாடலை சத்தமாக வச்சிருக்க ஆஃப் பண்ண சொல்லவே மாட்டாங்க குத்து பாடல் கேட்டாலே. ஆனால் இப்போ இருக்கிற ஏதாவது ஒரு பாடல் கேளுங்கன்னா, இப்போ சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணுப்பா அப்படின்வாங்க. அந்த சவுண்டில் ஒரு வித்தியாசம். அது வந்து ராஜா சார்.